நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு S I R D தொடர்பான ஒரு பதிவு. எஸ்ஐஆர்டினா உங்களுக்கு தெரியும், State Institute of Rural Development, ஊரக வளர்ச்சி துறை. அப்படி என்ன இங்கே எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊர் எவ்வளோ முக்கியம் ஒரு நாட்டுக்கு, அந்த ஊரில் இருக்கக்கூடிய இந்த கிராமங்கள், இந்த கிராமங்களில் நடக்கக்கூடிய ஆட்சி முறை, அந்த ஆட்சியில் என்னென்ன மாதிரியான பிரிவுகள் இருக்குது, அந்த பிரிவுகளின் வழியாக மக்களுக்கு போய் சேர வேண்டிய நன்மைகள், அதில் பல சொல்கிறாங்க. உங்களுக்கு புரியறதுக்காக எடுத்துக்காட்டுக்கு ஒன்று சொல்கிறேன். இப்போ ஒரு கிராமம் இருக்குன்னா அந்த கிராமத்தில் பிறப்பு தொடங்கி இறப்பு வரை அந்த மக்களுக்கு அனைத்து விதமான அடிப்படை தேவைகளும் அந்த பகுதியை ஆட்சி செய்யக்கூடிய இந்த கிராம பஞ்சாயத்துக்கு உட்பட்ட தலைவர்லேருந்து துணைத் தலைவர்லேருந்து வார்டு மெம்பர்லேருந்து மக்களுக்கு அரசாங்கத்திடமிருந்து பெற்ற நிதியை மக்களுக்கு பிரித்து தரக்கூடிய ஒரு வேலை தான் இந்த நம்ம ஆட்சி முறைன்னு சொல்லுவோம். சரிங்களா? இதெல்லாம் எங்களுக்கு இவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. ஒரு கிராமத்தில் வந்து எப்படி இப்போ அந்த கிராம சபை கூட்டணும், அதில் என்ன மாதிரியான கேள்விகள் கேட்கணும், வருஷத்துக்கு எத்தனை முறை அந்த கிராம பஞ்சாயத்து நடத்தணும், அதுக்கு அரசாங்கம் ஒதுக்கக்கூடிய செலவுகள் எவ்வளோ, இதெல்லாம் எங்களுக்கு குறிப்பாக சாய்ராம் கல்லூரியில் பேராசிரியர்களுக்கு ஒரு பயிற்சி கொடுக்குறாங்க. இதில் வியப்பான ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், இந்த இந்த மரக்கன்றுகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் எல்லா இடங்கள்லேயும் திருமணம் அந்த மாதிரி அங்கே திருமணத்துக்கெலாம் போனீங்கன்னா உங்களுக்கு தருவாங்க, ரிட் ஒரு ரிட்டன் கிஃப்ட் மாதிரி எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு. அப்போ அதில் ஒருத்தர் அற்புதமாக ஒரு செய்தி சொன்னார். பெரிய பெரிய நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள்லாம் கூட நீங்கள் மரக்கன்றுகள்லாம் என்எஸ்எஸ் கேம்புக்கெலாம் போயிட்டு நடுறீங்க, நீங்கள் ஏன் அந்த மரக்கன்றுகளை வெளியே போய் வாங்குறீங்க? அதை அந்த மரக்கன்றுகளை நீங்களே வளர வச்சு நீங்களே ஒரு நர்சரி மாதிரி மற்றவங்களுக்கு வெளியில் கொண்டு போய் கொடுக்கலாமே, ஏன் அந்த முயற்சி எடுக்கலை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. ரொம்ப அழகான ஒரு விஷயமாக பார்க்கப்பட்டது. அப்போது இந்த பயிற்சி கூடத்தில் ஒரு நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய கிராமங்கள் ஒரு தற்சார்பு விவசாயத்தில் மேலோங்கி அங்கே இருக்கக்கூடிய வளமைகளை பயன்படுத்தி அந்த கிராமங்களுடைய வளர்ச்சி தான் இந்த நாட்டின் வளர்ச்சி என்பது இந்த ரூரல் டெவலப்மெண்ட்டுடைய அடிப்படை கொள்கையாக இயங்கி வருது மக்களே. இது நம்ம மறைமலை நகர் அங்கேருந்து இந்த பதிவு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது ஏக்கருக்கும் மேற்பட்ட அந்த நிலத்தில் பல்வேறு வகையான மரங்கள், தேக்காக இருக்கட்டும், மாமரமாக இருக்கட்டும், புங்கையிலேருந்து மருதம்லேருந்து பல்வேறு வகையான தாவரங்களை சுற்றி சிறுவர் பூங்கா உட்பட எல்லாம் அற்புதமாக பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பயிற்சியும் கொடுக்கப்படுது. அரசு ஊழியர்கள் தான் இங்கே வந்து பயிற்சி பெறுபவர்களுக்கு பயிற்சி கொடுக்கிறார்கள். நீங்கள் வந்து உங்கள் மாணவர்களுக்கு கூட நீங்கள் இங்கே ஏதாவது ஒரு பன்னெண்டு பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிற மாணவர்கள், அப்புறம் யூஜி யூஜி படிக்கிற பிள்ளைகள், இவங்களாம் கூட இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். நம்ம அடிப்படை சட்டப்பிரிவுகளை தெரிந் தெரிந்து தெரிந்து கொள்வதால் பல்வேறு நன்மைகள் இருக்குது மக்களே. மறைமலை நகர் S I R D ஊரக வளர்ச்சித்துறையிலிருந்து இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.